நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாஜகவை எதிரி என அதிமுக பிரமுகர்கள் பேசி வருவதால் திமுக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மிகவும் மோசமான நிலையில் அவர்களை விமர்சித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் தமிழக கட்சிகள் ஈடுபட்டு வரும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்துள்ளதால் நான்கு முனை போட்டி நிலவும் வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் உள்ளது. இந்நிலையில் கூட்டணியிலிருந்து பிரிந்தது முதல் பாஜக மீதான விமர்சனங்களை அதிமுக பிரபலங்கள் முன்வைத்து வருகின்றனர். முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேசிய கட்சிகளுடன் கூட்டணி வைப்பதால் மாநில அரசின் நலன் பாதிக்கப்படுவதாக பேசியிருந்தார். அதன் பிறகு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் பாஜகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்நிலையில் அதிமுக தங்களை பாஜக எதிரியாக காட்டிக்கொள்கிறது என்று தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். ஒரே நாளில் பாஜகவுக்கு நாங்கள் எதிரி என அதிமுகவினர் நாடகம் போட தொடங்கியுள்ளனர். ஆனால் வேளாண் சட்டம், நீட் தேர்வை பாஜக அரசு கொண்டு வந்த போது அதை ஆதரித்தது அதிமுக அரசுதான். குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவை அதிமுக எம்பிக்கள் ஆதரித்ததால் தான் அது சட்டமாகவே நிறைவேறியது. அதிமுகவின் போலி நாடகங்களை தாண்டி நாடாளுமன்ற தேர்தலில் நமது பிரச்சாரம் வெற்றி பிரச்சாரமாக அமைய வேண்டும் என திமுகவினரிடையே உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார்.